Onion samosa மைதா மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு ப உருட்டி வச்சாச்சு. இந்த அளவு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை மாவில் டஸ்ட் பண்ணி நம்ம நல்லா பரத்தி எடுத்துக்கலாம். லைட்டாக மாவு, கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். அது மேலே இன்னொன்று தட்டி வச்சு அதை சேர்த்துக்கலாம். கல்லை சூடாக்கி இந்த மாவை ஒரு ரெண்டு நிமிஷம் மாற்றி விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் சோம்பு சேர்த்துக்கலாம். நாலு பெரிய வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஓரங்களெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாக்கியிருக்கேன். அதை பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம பொரிச்சதை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கோன் ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு மைதா மாவை தண்ணியில் கரைச்சி அப்ளை பண்ணிவிட்டேன். அதை இப்போ சீல் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எண்ணெய் சூடாயிட்டு ஆனியன் சமோசா ரெடி.